அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் ஒன்று வந்திருக்கு, பார்த்துருங்க. 1 ஏக்கரை 20 சென்ட்டும். இது உங்களுக்கு பாதையோட போய் முடியுது. இந்த வீடோட உண்டு, இந்த வீடும் உண்டு, பார்த்துருங்க. 1 ஏக்கரம் 20 சென்ட்டும். உங்களுக்கு தென்னை நிற்கும், வாழை நிற்கும், மாவு நிற்கும், பிலாவு நிற்கும், அயனி நிற்கும், எல்லா மரங்களும் நிற்கிது. 1 ஏக்கர் 20 சென்ட். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் கருங்கல் பக்கம், தேங்காய்பட்டினம் பக்கம், பைங்குளம், புதுக்கடை பைங்குளம்னு சொல்கிற இடத்துல தான் இருக்குது. 1 ஏக்கரா 20 சென்ட்டும். ஒரு சென்ட்டுக்கு 1 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 1 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நல்ல ஒரு இடம் பார்த்துருங்க. எல்லா மரங்களும் நிற்கிது. 1 ஏக்கர் 20 சென்ட் பார்த்துருங்க. சென்ட்டுக்கு 1 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு. அருமையான ஒரு இடம். யாருக்காவது வாங்கணும்னுட்டுனா லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறம் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள் வாங்கணும்னு நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. தேக்கு நிற்குது, அயனி நிற்கிது, மாவு நிற்கிது, பிலாவு நிற்கிது, தென்னை நிற்கிது, கமுகு பாக்கு மரம் அந்த மரம் நிற்கிது. எல்லா வகையான மரங்களும் நிற்கிது. பார்த்துடுங்க, பார்த்துட்டு கூப்பிடுங்க.